Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் பிஜு ஜனதா தளம் கட்சியின் தோல்விக்கு VK Pandian விமர்சிக்கப்படுவது துரதிருஷ்டவசமானது என்று அக்கட்சியின் தலைவர் நவீன் பட்நாயக் வேதனை தெரிவித்துள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த VK Pandian Odisha மாநிலத்தில் ஐ ஏ எஸ் அதிகாரியாக பணியாற்றி வந்தார். பின்னர் நவீன் பட்நாயக் முன்னிலையில் பிஜு ஜனதா தளம் கட்சியில் இணைந்தார். VK Pandian தான் நவீன் பட்நாயக்கின் அரசியல் வாரிசு என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டது. தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் ஒடிசா மாநிலத்தை ஆட்சி செய்ய எப்படி அனுமதிக்க முடியும் என்று பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேசியிருந்தனர். இந்த சூழலில் ஒடிசா சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பிஜு ஜனதா தள கட்சியின் தலைவர் நவீன் பட்நாயக், VK Pandian எனது அரசியல் வாரிசு இல்லை, ஒடிசா மக்கள் அதை முடிவு செய்வார்கள் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். மேலும் ஒடிசா சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு VK பாண்டியனை குறை சொல்வது துரதிருஷ்டவசமானது என வேதனை தெரிவித்த அவர், பத்து ஆண்டுகளாக பல துறைகளில் VK Pandian சிறப்பாக பணியாற்றியுள்ளார் என்றும் நேர்மையும் உண்மையும் உள்ள மனிதராக இருந்தார் என்பதை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் VK பாண்டியனுக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். பின்னர் ஒடிசா தேர்தல் முடிவுகள் குறித்து பேசிய நவீன் பட்நாயக், தேர்தலில் மக்களின் முடிவை பணிவோடு ஏற்றுக்கொள்கிறேன். ஜனநாயக நாட்டில் வெற்றி அல்லது தோல்வி என்பது மக்களின் கையில் உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.